வணக்கம். நம்ம ஆன்மீகத்தில் எங்கே போயிட்டுருக்கோம்னா தொட்டில் அம்மன் அந்த கோவிலுக்கு தான் நம்ம தற்போது போயிட்டுருக்கோம். என்ன தான் நம்ம பணமோ பொருளோ நகையோ சேர்த்தினாலும் குழந்தை என்பது இன்றைக்கி இன்றியமையாத ஒன்று இல்லை, வாழ்நாளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்காக பல பேர் வேண்டியதை வரம் கொடுக்கும் தொட்டில் அம்மனுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அந்த அடிவாரத்தில் எங்கே பார்த்தோம், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம் நாகசம்பட்டி அருகில் என் தட்டைகள் கிராமத்தில் ஆரல் கம்பத்து மலை அடிவாரத்தில் இருக்குது. இந்த போகும் வழியிலேயே அடியிலே கீழே பிள்ளையார் இருக்கிற வழிபட்டு கூத்தாண்டேஸ்வரர் திருக்கோவில் இங்கே இருக்குது. இதுவும் மிக மிக பிரசித்தி பெற்ற மிக பழமைய வாய்ந்த கோயில். தமிழகத்தில் இரண்டு தான் கூத்தாண்டவீஸ்வரர் இருக்காங்க. ஒன்று வந்து பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்டம் கூவத்தில், இரண்டாவது பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டம் என் தட்டைகள் கிராமத்தில் தான் கூத்தாண்டேஸ்வரர் இருக்காங்க. தமிழகத்திலே மிக பிரசித்தி பெற்ற மிக மிக சக்தி வாய்ந்த கோவில் கூத்தாண்டேஸ்வரர்னா இந்த இரண்டும் சொல்லலாம். வேறு எங்கேயுமே தமிழகத்தில் கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த தரிசனம். இந்த அம்மா வந்து பார்க்கும்போது சுமார் ஒரு 50 கிலோமீட்டர்லேருந்து வந்து அந்த அம்மா அந்த கூத்தாண்டேஸ்வரர் வழிபட்டு இருக்காங்க. ஆனி மாதம் சிறப்பு பூஜை நம்ம செய்யறதுக்காக தொட்டில் அம்மன் சுமார் 1500 அடி உயரத்தில் கம்பத்து மலை அடிவாரத்தில் நம்ம இருக்குது. அது சென்ற இடைப்பட்ட இடையில தான் தொட்டில் அம்மன் இருக்குது. அது அடிவாரத்திலே பார்த்தீங்களா சுமார் இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னர் செதுக்கப்பட்டாங்கன்றது அடிவாரத்தில் தெரியாது. அழகான நந்தீஸ்வர், ஆஞ்சநேயர், அம்மன், விநாயகர் கோயில் எல்லாமே இருக்குது. இது இந்து அறநிலையத்துறையினாலையும் பார்த்து இது சுமார் ஒரு 500-600 ஆண்டுகளுக்கு முன்னே இருக்குன்னு கணிக்கப்பட்டு உள்ளது. அதை கீழே வழிபட்டு தான் நாம் வந்து மலை மேலே போயிட்டுருக்கோம். 1500 அடி உயரத்தில் கொண்டு இருக்கும் கம்பத்து மலை இடையில் தொட்டில் அம்மன் அமைந்திருக்கு. அது நிறைய பேர் குழந்தை வர வேண்டி இந்த கோயில்களுக்கு வராங்க. முக்கியமாக சிறப்பு அமாவாசை பௌர்ணமிக்கு இந்த கோயில் சிறப்பு பூஜைகள் நடக்குது. அங்கேயே அற்புதமான ஒரு குளம் இருக்குது. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து தான் அம்மனுக்கு நாங்கள் பூஜை பண்ணுவோம். அங்கே வேண்டியது குழந்தை பிறந்த உடனே அந்த அம்மனுக்கு வந்து அந்த அம்மன் முன்னாடி சன்னதியில் தொட்டில் இருக்குது. அந்த தொட்டிலில் குழந்தைய அம்மனை போட்டு அந்த தொட்டிலில் ஊஞ்சல் ஆடிட்டு பின்னாடி, ஊஞ்சல் இல்லை தொட்டில் தான், அந்த அது பின்னாடி குழந்தையும் இந்த தொட்டிலில் போட்டு ஆடுவாங்க. எங்கேனாலும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் கடவுள் அருள் என்பது முக்கியம். அதே மாதிரி குழந்தை வர வேண்டிய கடவுள்களை வழிபட்டால் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்க்கும்போது சாமிகள் இருக்கும். நிறைய பேர் அந்த தொட்டில் பாருங்கள், அங்கேயே ஒரு பழமை வாய்ந்த மிக மிக பழமை வாய்ந்த இந்த புத்து வழிபடுற நாகர் இருக்குது. பக்கமே பால் வடிந்த மரத்தில் அங்கே பால் வெப்பால மரம்னு இருக்குது. அங்கே வந்து தொட்டிலில் கட்டுவாங்க, குழந்தைக்கு வேணும் மஞ்சள் கயிறு தொட்டிலோ அந்த மாதிரி இந்த இடத்துல.
இது வந்து மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம். அதுவரை கம்பத்து மலை ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கிறதுனால மிக அமைதியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். பக்தரை வந்து அவ்வப்போது அப்பப்போ வழிபட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துட்டு தான் பாருங்கள். ஏற்கனவே நல்லா அற்புதமான அமைப்பில் இந்த கோவில்
ஆடு புரு ஆடு.
குட்டி கல்லெல்லாம் கூடியா
சாமி கும்பிடு.
சாப்பிட்ற குட்டி.
வடிவேலு.
பொங்கல் வைனா பொங்கல் வைக்காதங்க.
வாழைப்பழம் எங்க?
வாய்
வாழைப்பழம் வேணுங்களா? அங்க ஒரு தேங்காய் உடச்சு வச்சுருந்தோம்.
வாங்கின வரேன், நீங்கள் வாங்கின வரலையா?
வாழைப்பழம் வாங்கி கொடுத்துங்கிறீங்க. அங்க ஒரு தேங்காய் உடச்சு வச்சுருந்தீங்களா? அங்க ஒரு தேங்காய் உடச்சுருந்தோம். அது மகன் குட்டிங்க ஒரு தேங்காய் உடச்சு வச்சுருந்தோம்.
விடு, அடுத்த மாதம் ஆடி மாதம் பண்ணிக்கலாங்க. இங்கேயே சாப்பிட பண்ணிக்கலாம் அடுத்த மாதம்.
பொரி வேணும்.
இந்த சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
முளைச்சி வந்துச்சுன்னா ஒன்றும்.